இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். விருச்சிகம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கேற்றது போலதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு? இந்த ஆடி அமாவாசையில நீங்க என்ன செஞ்சா நன்மைகளை பெறணும்? நன்மைகளை பெற இந்த ஆடி அமாவாசையில நீங்க என்ன செய்யணும், அதுவும் என்ன விஷயத்தை செய்யக்கூடாது, உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவுகள் அனைத்தும் தீர இந்த ஆடி அமாவாசை நல்ல தீர்வா அமைஞ்சிருக்கும். இருக்கிற பன்னிரெண்டு அமாவாசைகளையுமே இந்த ஆடி அமாவாசை ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? இந்த ஆடி அமாவாசையில என்னெல்லாம் செஞ்சா நீங்க மென்மேலும் உங்களோட வாழ்க்கையில வளர முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்டது. நீங்கள் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு காணாமல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா கூட ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவளவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஜோதிட ரீதியாக அனைத்து வித சந்தேகங்களுக்குமே எளிய முறையில் தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள உதவியாக இருக்கும். இந்த விருச்சிகம் ராசி எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி உங்களை நீங்களா தேத்திப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விடாப்பிடியாக அதை பிடிச்சிக்கிட்டு அந்த விஷயத்துல வெற்றி பெறணும் அப்படின்னு ரொம்பவுமே கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. பதுங்கிய பின்பு பாயும் புலின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு சரியாக பொருந்தும். ஏன்னா பார்க்குறதுக்கு அமைதியாக இருப்பீங்க, ஆனால் உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அதுக்குன்னு எப்பவுமே அமைதியானவங்க நீங்கன்னு சொல்ல முடியாது. நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்த தப்பு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தயங்காம சொல்லி தட்டி கேட்கக்கூடியவங்களா விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீங்க. கோபம் கண்டிப்பாக அந்த இடத்துல வரும். உங்களோட கோபத்திலையுமே ஒரு நியாயம் இருக்கும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் ஆடி மாதத்துல என்னெல்லாம் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆடி மாதம் வந்துட்டு சுக்லா பட்ச ஏகாதசி வரும். அப்போலேருந்து கார்த்திகை மாதம் சுக்லாபட்ச ஏகாதசி வரைக்குமே உபவாசம் இருக்கிறது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும். இந்த ஆடி மாதத்துல பாருங்க, கிராம தேவதை கோவில்கள் திறக்காத கோவிலாம் கூட திறந்து அம்மன் கோவில்களில் பூஜைகள் வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலில் நீங்கள் எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா கூடுதல் பலன்களையும் பெற முடியும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எலுமிச்சை பழ விளக்கு ஒருபோதும் வீடுகள் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது.
அதே போல் இந்த ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் காமாட்சி அன்னையை வணங்கி வந்தீங்கன்னா திருமண தடை விலகி சுபக்ஷம் உண்டாகும். ஆடி மாதம் முழுசுமே நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டா உங்களோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். ஆடி மாதம் முத்து மாரியம்மனை வனமுருக நீங்கள் வழிபட்டீங்கன்னா திருஷ்டிகள் விலகி ஒரு செழுமை பிறக்கும். ஆடி மாதம் சுக்லா துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்தீங்கன்னா உங்களோட வீடு, இல்லம், கடை, வியாபாரம் இது எல்லாமே செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். ஆடி மாதம் சுக்லா ஏகாதசி தினத்தன்றைக்கு நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னா சகல சௌபாக்கியங்களுமே பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வந்துட்டு வெள்ளிக்கிழமையில நீங்கள் மகாலட்சுமி அன்னையை வழிபட்டீங்கன்னா வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது மறக்காம நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகளால் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இப்ப பார்க்கலாம். முதல்ல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதில் பட்டதை வெளிப்படையா பேசி சங்கடத்திற்கு ஆனாலும் சரி, ஆனா மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்க. மற்றவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய மாதம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு பகவான் வந்துட்டு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செயல்கள்ல தடுமாற்றம், குழப்பம் வரலாம். பின்விளைவு பத்தி யோசிக்காம செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத நெருக்கடிக்கு ஆளாகிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். குருவின் பார்வை பன்னிரெண்டு ரெண்டு நான்காம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால விரைய செலவு கட்டுக்குள்ள வரும். வீண் அலைச்சல் கொஞ்சம் குறையும். உறக்கமின்றி தவித்தவங்களுக்கு கூட நிம்மதியான தூக்கம் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை காணாமல் போகும். பண வரவு சீரா இருக்கும். நீங்க இந்த மாதம் கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். ஏன்னா சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கும் குரு பார்வை இப்ப உண்டாகிறதுனால இதுவரைக்கும் இருந்த போராட்டம் முடிவிற்கு வந்துடும். அதனாலதான் வர வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றோம். தாய் வழி உறவில் அக்கறை அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த வேலை சுறுசுறுப்பா நடக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். அதுவும் ஒரு சில விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சொத்து சேர்க்கை கூட ஏற்படும். வெளிநாட்டு முயற்சி சாதகமா முடியும். அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கும் வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். அர்த்தாஷ்டம சனியை சஞ்சரித்து வந்தாலுமே உங்கள் நட்சத்திர அதிபதி இப்ப வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். மனதில் நிம்மதி உண்டாகும். கடந்த மாதம் வரைக்கும் இருந்த ஒரு போராட்ட நிலை இப்பொழுது மாறும். பெரிய மனிதர்களின் ஆதரவு பக்கபலமா உண்டாகும். நீங்க கோவில் சென்று வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது தவற விடாதீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க வந்து உங்களோட வேலையில் எந்த ஒரு தேவையில்லாத ஆசைக்கும் இடம் கொடுக்காதீங்க. சட்டத்திற்கு புறமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா இதை செஞ்சால் சில நெருக்கடிகளுக்கு நீங்கள் ஆளாகலாம். அதனால கவனமாக உங்களோட வேலையை செய்யணும். வேலை பார்க்கும் இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா மதிப்பு, மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேகம், விவேகத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்குமே இந்த ஆடி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். ஏன்னா கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி, நெருக்கடிகள் நீங்கி ஒரு நன்மை பிறக்கும். உங்கள் புத்தி சாதுரியம் திறமையாக வெளிப்படும். உடலில் இருந்த பாதிப்பு நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த சங்கடம் முடிவிற்கு வரும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் சரி, கலைஞர்களுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்போ கிடைக்கும். சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழிலை விரிவு செய்வதற்கு நீங்க எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். சொல்லப்போனால் பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்திலையுமே இதுவரைக்கும் ஏற்பட்ட பாதிப்பு காணாமல் போகும். உங்களோட குழந்தைகளின் மீது அக்கறை அதிகரிக்கும். வருமானம் சீராக இருக்கும். முன்னேற்றம் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு நடக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பாதையை உருவாக்கும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதம். அதுவும் சிறு சிறு வியாபாரிகளுக்குமே இந்த மாதம் ஆதாயம் அதிகரித்து காணப்படும். எவ்வளவு உழைக்கிறீங்களோ அதற்கேற்ற முன்னேற்றம் பிறக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகி இருக்கு. தம்பதிகள் இணக்கம் உண்டாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியான காலகட்டமாக அமையும். கஷ்டத்துகள் கஷ்டங்கள் விலகி நன்மை பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. இந்த ஆடி அமாவாசையில ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஆடி அமாவாசை தினத்தன்றைக்கு நாம நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு வழிபட்டா நன்மைகளை பெற முடியும். ஏன்னா ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பன்னிரெண்டு அமாவாசைகளையுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் விலகும். அவங்களுக்கு எள்ளும் நீரும் வச்சு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. அதே போல் இறை வழிபாட்டில் சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு ரொம்பவுமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசையில் உங்களோட குலதெய்வ வழிபாடை மறக்காமல் செஞ்சிடுங்க. நீங்கள் பித்ரு கடமையை செஞ்சாலே குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கும். ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமி தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடை தவறாமல் செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள், காரிய தடைகள் இதெல்லாம் காணாமல் போகும். ஆடி அமாவாசை நாளில் ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்கிறது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஆடி அமாவாசை தினம் மட்டும் இல்லாமல் அமாவாசை திதி எப்போல்லாம் வருதோ, அதாவது மாதம் மாதமுமே வந்துட்டு நம்மளோட வீட்டில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே கடனாக கொடுக்கக்கூடாது. அன்றைய தினம் யாருக்கிட்டையுமே நம்ம கடனாக எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கவும் கூடாது. முக்கியமாக நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இந்த செயலை செய்யக்கூடாது. வெறும் நெத்தியோடையுமே இருக்கக்கூடாது.
பெண்கள் யார்கிட்டையும் கோபப்பட்டு தேவையில்லாமல் சாபத்தை வாங்கக்கூடாது. அன்றைய தினம் வீடுகளில் அசைவம் செய்யக்கூடாது. வெளியிலையுமே நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த விஷயத்தை முறையாக கடைபிடித்தாலே பெரும்பாலான நன்மைகளை நாம் பெற முடியும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் அமாவாசை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.